தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமார் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமார் இன்று தனது கட்சி அலுவலகத்தில் இருந்து தனது கட்சியின் சின்னமான சைக்கிளில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்தடைந்தார். அவருடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சைக்கிளில் வந்தனர். விடியல் சேகர் சைக்கிளின் பின்புறம் மொடக்குறிச்சி சட்டப்பேரவை பாஜக உறுப்பினர் சரஸ்வதி பின்னால் அமர்ந்து பயணித்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தடைந்த அவர்களை சைக்கிளினுடன் அலுவலக வளாகத்திற்குள் செல்ல போலீசார் அனுமதிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து வேட்பாளரும் அவருடன் அனுமதிக்கப்பட்ட மற்ற நால்வரும் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ராஜகோபால் சுன்கராவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்பாளர் தனது சின்னமான சைக்கிளில் வந்து மனு தாக்கல் செய்த சம்பவம் சற்று நேரம் அங்கு பரபரப்பு ஏற்படுத்தியது.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக பாரத பிரதமர் மோடிஜியினுடைய, தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணாமலையினுடைய, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அவர்களுடைய வேட்பாளராக ஈரோடு பார்லிமெண்ட்டுக்கு இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறோம்.
நான் எங்கே இருக்கேன்? நீ எங்கே இருக்க? ஆடியோ வந்தால் போதாதா?
நான் வெற்றி பெற்று இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மிகப்பெரிய பாலமாகவும், இந்த மாநில இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய தொழில், விவசாயம் மற்றும் விளையாட்டு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு முழுமையாக பாடுபடுவேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறேன்.
சார், வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
அண்ணா, இப்போ
முக்கிய கட்சிகள் ரெண்டுமே போட்டிடுறாங்க.
சார்.
ரெண்டு அஹ், ரெண்டு கட்சி பெரிய கட்சி போட்டியிடுது, மூன்றாவதாக நீங்கள் போட்டியிடுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம்
அஹ், என்ன மாதிரியான டிமாண்ட்ஸ், அவங்க செய்யாத விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன இருக்குது, என்ன பண்ண போகிறீங்க?
சார். சார், நான் உங்களுக்கு பத்திரிகையாளரை உங்களுக்கு கடந்த ஒரு பத்தாண்டுகளாக என்னுடைய போராட்டங்கள், மக்களுக்கு தேவையான தேவைகளை இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாவட்டத்துக்கு ஒரு உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு மைதானம் வேணும்னு தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறேன். சுற்றுச்சூழலுக்காக ஏரிகளை தூர்வாடுறது, பல்வேறு நிகழ்வுகள் செய்கிறது, சீமைக்கருவேல் அகற்றுறது, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதே போல் வெற்றி பெற்று வரும் பொழுது இந்த மாவட்டத்தினுடைய சிக மிகச்சிறப்பு உலகத்திலேயே வாய்ந்தது மஞ்சள். இந்த மஞ்சளுக்கான ஆராய்ச்சி கழகம், அந்த விளையாட்டு மைதானம், நவோதய பள்ளிகள், இன்னும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்த மாவட்டத்துக்கும் இந்த பாராளுமன்ற தொகுதிக்கும் சிறப்பாக செயல்படுவேன் என்று கூறுகிறேன். சொல்லுங்கள் சார்.
ஒரு ஒரு ஓட்டும் அவமானம், தேசத்துக்கு இழைக்கப்படும் துரோகம் அப்படின்னு நேற்று பேசியிருக்காரு.
சரி சார்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி சார், அவர் சொல்கிறத விடுங்க. உலகமே இன்றைக்கி பாராட்டுது பாரத பிரதமரை. இருபத்தி ஏழாவது இடத்துலேருந்து இன்றைக்கி ஐந்தாவது இடத்துக்கு உலகத்தில் மிகப்பெரிய நாடாகவும் மிகப்பெரிய வலிமையான ஒரு பிரதமராகவும் திகழ்ந்துட்டு இருக்கிறாரு. உலகமே சொல்லுது, அவர் சொல்கிறத நம்ம கணிக்க வேண்டியதில்லை அப்படின்னு என்னோட கருத்து
உங்க போடுற ஓட்டு இனிமேல் பட்டு தேர்தலே நடக்காது, இந்தியாவில தேர்தலே நடக்காதுன்றாரு அவர்.
சார். அது உலகமே சொல்லட்டும், பாரதம் சொல்லட்டும், அது அவர் சொல்லட்டும், அது சொல்லட்டும் சார், அதை பற்றி இல்லை
சார், ஜி கே வாசன் எப்போ வராரு சார்?
சார். அஞ்சாம் தேதி உத்தயமாக ஒரு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் தேதி இங்கே பிரச்சாரத்துக்கு வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்குது.
அதை தொடர்ந்து ஏதாவது அண்ணாமலைகள் முக்கிய தலைவர்.
கண்டிப்பாக வராரு சார். முக்கிய தலைவர் எல்லாமே வராங்க, அண்ணாமலை தலைவர் வராங்க, நம்ம தேசிய தலைவர்கள்லாம் வராங்க. கண்டிப்பாக பிரச்சாரத்தை சிறப்பாக கொண்டு போவோம். நல்லபடியாக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம்.
இப்போ ஈரோடு தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான் வந்து ரொம்ப போட்டி நிலவுதுன்னு சொல்கிறாங்க.
ஆ போதும்.
பாஜக எந்த அளவுக்கு டஃப் கொடுக்க போறீங்க?
சார், அவங்க இருக்கிற நிர்வாகிகள் அவங்க அப்படி இருக்கிறாங்க. பட் மக்கள் மனசில் எங்களுக்குன்னு பாரத பிரதமருக்குன்னு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்குது மக்கள் மனசில். கண்டிப்பாக அது பிரதிபலிப்போம். நாங்கள் தேர்தல் அன்னைக்கு அது பிரதிபலிப்போம்.
ஓகே ஓகேண்ணா ஓகே.